ஆண்டவர் சொன்னபடியே துல்லியமாக எழுத்துக்கு எழுத்து ஒவ்வொரு தீர்க்க தரிசனமும் வரிசையாக நிறைவேறுகிறது. எண்ணி முடியாத ஒரு பலத்த ஜாதி எழும்பிருச்சு. இப்போ சமாதானத்தை அறிவிக்கிறதாக புறப்பட்டுருச்சு. ஒரே யோசனை உள்ளவர்கள் வந்தாச்சு. வல்லமை அதிகாரம் அவங்க கைக்கு போயிடுச்சு. ஸ்திரீ ஏறி மிருகத்தின் மேல உட்காந்தாச்சு. பாபேல் கோபுரம் கட்டியாச்சு. இத்தனை ஒத்துமை வசனத்தோடு கூட இருக்கிற கடைசி அரசாங்கம் வேற எங்கேயுமே கிடையாது. நம் காலத்திலே நம் கண்களுக்கு முன்பாக இருக்கு. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ அழகா ஆண்டவர் எக்ஸ்பிளைன் பண்ணி பைபிளில் வச்சிருக்கிறார். அதை நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்றார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தோண வேண்டியது என்ன? இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது, லூக்கா இருபத்தொன்னு இருபத்தெட்டுல சொல்றாரு, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள் என்று வேதம் சொல்லுது. இதெல்லாம் சம்பவிக்க ஆரம்பிக்கும் பொழுது நம்மை மீட்கும்படி ஆண்டவர் வாசப்படிக்கு வந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுது. இந்த அடையாளங்கள்லாம் எதுக்கு காட்டப்படுது? இதெல்லாம் சொல்லப்படுறது நோக்கம் என்ன? கொஞ்சம் பேர் சொல்றாங்க அவர் இதெல்லாம் காட்டி பயமுறுத்துறாரு. பயமுறுத்துறது அல்ல, இதையெல்லாம் காட்டும் போது ஒண்ணு உங்களுக்கு தெரியணும், இதெல்லாம் நடக்குதுன்னா என் ஆண்டவர் அதற்கு முன்பதாகவே என்னை மீட்கும்படி வரப்போகிறார். அவர் வாசப்படியில் தான் நிற்கிறார், வேற எங்கேயும் இல்லை. வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன். வெளிப்படுத்தல் மூணு இருபது ஆண்டவர் சொன்னபடி இப்போ அப்படியே தான் நடக்குது. இப்ப சபை இந்த உணர்வு உள்ள இடத்துக்கு வந்துருச்சா? இதெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆயத்தப்படணுங்கிற எண்ணம் வருதா? எப்படியாவது வருகையில போயிடணும், ஆண்டவரோட போயிடணுங்கிறதான அந்த எண்ணம் தோணுதா? அதுதான் இப்ப கேள்வி. சபை கடைசி காலத்தில் மத்திய இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டுல சொன்ன மாதிரி ஒரு உணர்வில்லாத இருதயத்தில் உட்காந்துருக்கு. இப்போ இவ்வளோத்தையும் காட்டுறீங்க. நான் ஆண்டவர்கிட்ட கூட ஒரு நாள் ஜெபத்தில் இருக்கும்போது ஆண்டவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். என்னன்னா, கண்டு விசுவாசிக்கிறவனிலும் காணாமல் விசுவாசிக்கிறவன் தான் பாக்கியவான்னு வேதம் சொல்லுது. இப்போ என் வேலையை காட்டி பிரசங்கம் பண்றது. நான் வந்து உட்கார்ந்த உடனே பாஸ்டர் சொன்னார், படம் காட்டுறவர் வந்துட்டார் அப்படின்னு. சாயங்காலம் வந்த உடனே சொன்னார், நேற்று நான் படம் காட்டாமல் ஊழியம் பண்ணேன், இன்னைக்கு நீங்கள் படம் காட்டி ஊழியம் பண்ண வந்துட்டீங்கன்னார். நானும் ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கிறேன், ஆண்டவரே இதெல்லாம் காணாமல் விசுவாசிக்கிறவன் தானே பாக்கியவான். அப்போ ஆண்டவர் ஒரு காரியத்தை உணர்த்தினார், யார் யாருக்கு எப்படி பேசினால் புரியுமோ அவர்களுக்கு அப்படி பேசுகிற ஆவியானவர் அவர். நல்லா கவனிங்க, இயேசு பிறக்க போறாருங்கிறத மரியாளுக்கு தூதன் வந்து சொல்லணும், அப்பதான் அந்த அம்மா ஒத்துப்பாங்க. ஆனால் யோசேப்புக்கு தூதன் வேண்டாம், சொப்பனத்தில் சொன்னாலே அது ஒத்துப்பான். ஆனால் சிமியோனுக்கு சொப்பனமும் வேண்டாம், தூதனும் வேண்டாம், ஆவியிலே ஏவப்பட்டு அங்கே வந்திருந்தான். ஒரே சம்பவம் தான், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக பேசுறாரு. பார்வோனுக்கு சொப்பனத்தில் பேசுறாரு, பெல்ஷாச்சாருக்கு ரத்தம் தோய்ந்த கரம் ஒன்று எழுதினது. அப்படி பேசினா தான் அவன் புரிஞ்சுப்பான், இப்படி பேசினா இவன் புரிஞ்சுப்பான். அதே மாதிரி இது கடைசி காலம், மீடியா காலம். நீங்கள் எல்லாமே பார்க்கறதுல தான் இருக்கிறீங்க. எது ஒன்று கேட்டாலும் நீங்கள் கேட்குற முதல் கேள்வி என்ன தெரியுமா? ப்ரூஃப் இருக்கா? எது சொன்னாலும் எங்கே வந்திருக்கு? இப்போ நீங்கள் யாருமே மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை விசுவாசம்னா என்ன? நம்பப்படும் மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயம். ஆனா இப்ப நீங்க எல்லாருமே கண்டாதான் நம்புவேன் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க. கண்டாதான் நம்புவோம். சபையும் அந்த இடத்துக்கு வந்துருச்சு. அதான் பிரச்சனையே. இப்ப சபைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட கருத்து இது, சபைக்கு இவ்வளவு இவ்வளவு அடையாளங்கள் தேவையே இல்லை, காட்ட வேண்டியதே இல்லை. இயேசு வரார்னு சொன்னா சபை நம்பணும், விசுவாசிக்கணும், சபை ஆயத்தப்படணும், அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு சபை அந்த இடத்துல இல்லை. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு எல்லாத்தைக்கும் ப்ரூஃப் கொடுத்தாங்க. இருபத்தஞ்சு வருஷமா எல்லாத்துக்கும் ப்ரூஃப். இப்போ நீங்க ப்ரூஃப் இருந்தால் தான் நம்ப. நீங்க சாதாரணமாகவே பாருங்களேன், இந்த மாதிரி ஒன்று வந்திருக்குதா, அடுத்த கேள்வி எங்க போட்டிருக்குது நீங்க கேட்குறது தானே. ஒரு ஒரு சின்ன புடவையே ஆஃபர் எங்க போட்டிருக்குது? டிவியில் வந்துச்சா, வாட்ஸ்அப்பில் வந்துச்சா, ஃபேஸ்புக்கில் வந்துச்சா, இன்ஸ்டாவில் வந்துச்சா, பேப்பரில் வந்துச்சா, ஏதோ ஒன்று. You must need a proof. அந்த இடத்துக்கு வந்துட்டோம். அதனால் இந்த கடை அப்போ எங்கள் ஆண்டவர் உணர்த்தினது, இந்த காலத்தில் இந்த ஜனங்கள் இப்படி சொன்னால் தான் விசுவாசிப்பார்கள். யோசித்து பாருங்களேன், நம்மையும் மீட்க வேண்டும் என்பதற்காக கர்த்தர் இதையும் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எப்படியாகிலும் ஒருத்தரையாகிலும் ரட்சிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இதையும் பார்த்து கண்ணார கண்டு, ஒரு சில இடத்துல அப்போஸ்தலர் சொல்லுது, தடவியாகிலும் அவரை கண்டுபிடிக்கத்தக்கதாக. ஆனா யோவான் எழுதுறாரு, நாங்கள் கண்ணார கண்டு வசனத்தை போதித்தவர்கள் எங்களுக்கு ஒப்புவித்தபடி. லூக்கா எழுதுறாரு, எங்க ஆரம்பம் முதல் கண்ணார கண்டு வசனத்தை போதித்தவர்கள் எங்களுக்கு ஒப்புவித்தபடி நான் திட்டமாய் விசாரித்து அறிந்து. லூக்கா ஒண்ணுல எழுதுவார். அப்பனா அவர் பார்த்திருக்கிறாரு, தொற்றிருக்கிறாரு, விசாரிச்சிருக்கிறாரு, இவ்வளவு ப்ரூஃபையும் கொடுக்கிறாரு. ஒரு சிலருக்கு தடவி பார்த்தா போதும், ஒரு சிலருக்கு தடவ வேண்டாம், பார்க்க வேண்டாம், விசாரிக்க வேண்டாம், அவன் விசுவாசிப்பான். இந்த கடைசி காலம் பார்த்தாதான் விசுவாசிப்பேன்னு சொல்ற, நம்புவேன்னு சொல்ற காலம். நமக்கும் கர்த்தர் இவைகளை காட்ட வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நமக்கு தெரிஞ்ச மொழியில கர்த்தர் பேசுறார். நமக்கு எதை சொன்னா நம்புவோமோ அப்படி பேசுறாரு. நம் கண்களுக்கு முன்பாக ஆண்டவருடைய வருகை மிக மிக சமீபம். கடைசி கவர்மெண்ட் எழும்பிருச்சு. எந்த நிமிஷமும் ஆண்டவர் சபையை டேக் ஆஃப் பண்ணுவார். தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. இப்போ தடை செய்கிறது சபையும் பரிசுத்த ஆவியானவரும். நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே அந்திக்கிறிஸ்துவின் ஆட்சி பூமிக்கு வந்துடும். இப்போ எல்லாமே ரெடியா இருக்கு. இப்போ நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு கர்த்தருடைய வருகையில் போவது மட்டும். இப்போ வாசப்படியில் நின்று அந்த மணவாட்டிக்கு அஞ்சாம் அதிகாரத்தில் உன்னத பாட்டில் தட்டுவார் ஆண்டவர். கதவை தர, என் மணவாளியே, என் புறாவே, என் உத்தமையே, கதவை தர. அந்த மாதிரி திறக்காது, பேசிக்கிட்டே இருக்கும். வஸ்திரத்தை களைந்தேன், பாதனை கழுவினேனோ. என்ன நடக்கும் தெரியுமா? நேசர் வந்துட்டு போயிடுவாரு.
அதுக்கப்புறம் கதவை திறந்துட்டு அந்த அம்மா வெளியே ஓடும். வசனம் சொல்லும், வழியிலே காவலர்கள் என்னை பிடித்து அடித்துன்னு இருக்கும். அதான் உபத்திரவ காலம். தட்டும் போது திறந்து மணவாளனோட போயிட்டா மரியாதையா பரலோகத்துக்கு போயிடலாம். அவர் விட்டுட்டோம், பின்னாடி உபத்திரவத்துக்கு மத்தியில் தான் கடந்து போகணும். நம் கண்களுக்கு முன்பாக வாசப்படிக்கு ஆண்டவர் வந்து விட்டார். இனி காலம் செல்லாது. ஆண்டவரை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று ஆண்டவர் என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற நிச்சயம் உங்களுக்கு இருந்தா நீங்க வருகையில் போவது அதிக நிச்சயம். வேற வழியே இல்லை. இவ்வளத்தையும் சொன்ன ஆண்டவர் தான் பரலோகத்திற்கு வழியும் சொல்லியிருக்கிறார். இவ்வளத்தையும் சொன்ன ஆண்டவர் தான் பரலோகத்துக்கு உங்களை கூட்டிட்டு போவேன்னு வாக்கு பண்ணி இருக்கிறார். இவ்வளத்தையும் சொன்ன ஆண்டவர் தான் பரலோகத்துக்கு போறதுக்காக உங்களுக்கும் எனக்கும் ரத்தம் சிந்தி இருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு உம்முடைய ரத்தத்தால் என் பாவத்தை கழுவும்னு அறிக்கை செய்து உம்மை என் ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன், உம்மை என் தகப்பனாக தகப்பனாக ஏற்றுக்கொள்ள நீங்கள் பாவ அறிக்கை செஞ்சீங்கன்னா போதும், அவர் நம் பாவங்களை மன்னிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இயேசு வேற எதையும் உங்ககிட்ட கேட்கவே இல்லை. உங்களுக்காக எல்லாவித விலைக்கிரயத்தையும் அவர் செலுத்தி விட்டார். அவர் உங்ககிட்ட எங்கிட்டையும் கேட்டது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை நான்லாம் சொந்த ரட்சகரை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஏற்றுக்கொண்டேன், நாங்களாம் இத்தனை வருஷமா இருக்கிறோம், நல்லது. ஆனால் உங்கள் ரட்சிப்பு பூரணப்பட பிரயாசப்படுங்கள். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்டேங்கிறது நல்லது. இன்னைக்கும் அந்த ரட்சிப்பில் நீங்கள் இருக்கிறீங்களான்னு பாருங்க. ஏன்னா கடைசி காலத்தில் ஒரு குரூப் சொல்லிட்டு இருக்குது, ஒன் சேவ் எவர் சேவ்டும்பா. ஒரு தடவை ரட்சிக்கப்பட்டால் போதும், கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் பரலோகத்துக்கு கூட்டு போவாங்க. அதெல்லாம் இல்லை, முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். உங்கள் ரட்சிப்பு கடைசி வரைக்கும் பூரணப்படுவதற்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசத்தோடு காத்திருங்கள். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். ஞானஸ்நானம் எடுக்காவிட்டால் வருகையில் போக முடியாது. வசனம் சொல்லுது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிடில் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க. நான் குழந்தையில் எடுத்தேன், சின்ன வயசுல எடுத்தேன், எனக்கு எடுத்தது எப்பன்னு தெரியாது. வசனம் தெளிவாக சொல்லுது, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறுகிறவனே ரட்சிக்கப்படுவான். குழந்தையா இருந்து ஞானஸ்நானம் பெறவன் ரட்சிக்கப்பட மாட்டான். பைபிளில் அப்படி இல்லை. எனவே ஒரே ஞானஸ்நானம் தான், அது தண்ணியில் மூழ்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் எடுக்கிறது. அதை எடுத்திருக்கிறீங்களா? அந்த ஞானஸ்நானம் எடுக்காதவங்க ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுங்க. இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவங்க ஏற்றுக்கொள்வதற்கு ஒப்பு கொடுங்க. ராஜா வரப்போகிறார், இனி காலம் செல்லாது. அல்லேலூயா. நாம் எழுந்திருப்போமா? நாம் ஜெபிக்க போகிறோம். தேவ சமூகத்தில் ஆண்டவர் நோக்கி பார்க்க போகிறோம். எல்லாம் கண்களை மூடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மாத்திரம் நான் பாஸ்டர் கிட்ட கொடுக்க ஒப்படைக்கிறேன், அவங்க தொடர்ந்து நடத்துவாங்க.
பரம எருசலேம்.
எல்லாம் கண்களை மூடுவோம்.
நம் கண்களுக்கு முன்பாக வேதத்தில் சொன்ன அத்தனை அடையாளங்களும் துல்லியமாய் நடைபெறுகிறது. எழுத்துக்கு எழுத்து நிறைவேறுகிறது. நம்முடைய ராஜா எந்த நிமிஷமும் உள்ளே வருவார். நீங்க நினைக்காதீங்க இன்னும் கொஞ்சம் காரியங்கள்லாம் நடக்கணும், டைம் ஆகும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்களே கவனிச்சு பாருங்க, எத்தனையோ விஷயங்கள் சடனாக நடந்துருச்சு. நிமிஷத்தில் உலகத்தையே மாற்றி அமைச்சிருச்சு. நம்ம எதிர்பார்க்காம எங்கேயோ கொரோனான்னு சொன்னாங்க, மூணே மாசம் உலகம் தலைகீழ மாறிடுச்சு. பொருளாதாரம் மாறிடுச்சு, எல்லாம் மாறிடுச்சு. உலகத்தினுடைய அத்தனை காரியங்களும் கொரோனாக்கு பிறகு மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. மத்திய கிழக்கு நாடுகளில் யுத்தம் வந்துச்சு, ஏதோ சாதாரணமாக இருந்துச்சு. திடீர்னு இஸ்ரேல் ஈரான் யுத்தம் பன்னெண்டே நாள் மொத்தமும் தலைகீழ மாறிடுச்சு. அதே மாதிரி தான் கிறிஸ்துவின் வருகையும் சம்பவிக்கும். நீங்கள் நினையாத நாளிகையிலே வரும், உலகமே தலைகீழ மாறும். அந்த அக்கேஷன், அந்த ஒரே ஒரு நிமிஷம், அந்த நேரத்தை தவற விட்டுறக்கூடாது. அதுக்குத்தான் இத்தனை வருஷம் ஆண்டவர் கிருபையாக காத்திருந்தார் நமக்காக. உங்களை ஆராய்ந்து பாருங்க, இந்த வருகையில் போவீங்களா? ஒன்று கொரிந்தியர் பதினொன்று சொல்லுது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். இந்த கிறிஸ்துவை சந்திப்பதற்கு நீங்கள் ஆயத்தமா இருக்கிறீங்களா? இப்ப கிறிஸ்து கூப்பிட்டா போகிற இடத்தில் நம்முடைய ஆத்மா இருக்குதா? அதுதான் இப்ப முக்கியம். வேதம் தெளிவா சொல்லுது, மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக இருக்கும்படி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு இருக்கு. ஒப்பு கொடுப்போமா? உங்க ரட்சிப்பு இன்னும், நீங்க அந்த ரட்சிப்பின் அனுபவம் இன்னும் வளர்ந்துருக்குதா? நிறைய பேருக்கு ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கு இருந்த அந்த அனுபவம் இப்ப இல்லை. ஆண்டவர் நம்மளை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாரு, ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. ஒப்பு கொடுப்போமா தெய்வ சமூகத்தில்? ஒருவேளை இதுவரைக்கும் இல்லை, எனக்குள்ள நடுவில் சில வருஷங்களா உலகம் உலகத்துக்கு உண்டானவைகள்லாம் வந்துடுச்சு, நான் சர்ச்சுக்கு வந்து போகிறேன் தான், ஆனாலும் எனக்குள்ள அந்த ரட்சிப்பினுடைய காரியங்கள் எல்லாம் அப்படியே விளக்கு அணைகிற நிலைமையில் இருக்குது. இன்னைக்கு என்னை புதுப்பித்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் என் கூட இடைப்பட்டு இருக்கிறார். ராஜாவை சந்திக்க வேண்டிய இடத்துக்கு நான் தயாராகணும். இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு உணர்த்தி இருக்கிறாரு அப்படின்னா உங்கள் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே நீர் வரும் பொழுது நான் எப்படி ஆகிலும் அந்த நிமிஷத்தை தவற விடாதபடி பிரவேசிக்கிற இடத்துல நான் இருக்கணும்ப்பா. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம்மா தேவ சமூகத்தில் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி. அது என்ன பாவங்களாக இருந்தாலும் சரி, என்ன குறைவுகளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பாவங்கள் செக்க செவேர் என்று இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் கழுவும். நீ ஒருவேளை பின்மாற்றம் அடைஞ்சிருந்தா இன்னைக்கும் கர்த்தர் உன்னை மீண்டும் புதுப்பிக்க விரும்புகிறார். நான் ஏற்கனவே பல முறை விழுந்துட்டேன், இப்ப எழுந்திருக்க முடியுமா? ஆண்டவர் மீண்டும் உன்னை எழுப்ப விரும்புகிறார். ஏழு எழுபது தடவை மன்னித்த ஆண்டவர் உன்னை மன்னிக்க விரும்புகிறார். வேதாகமத்தில் செகண்ட் சான்ஸ் வாங்காதவங்க யாருமே கிடையாது. இன்னைக்கு ஆண்டவர் உன்னோடு கூட பேசுகிறார். மீண்டும் உன்னை புதுப்பித்துக் கொள், உன் தரிசனத்தை புதுப்பித்துக் கொள். உன்னை கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை உன்னை கொண்டே கர்த்தர் செய்வார். அது உனக்கென்று நியமித்த தரிசனம், அதை தாண்டி போகாது. அதற்காகவே கர்த்தர் உன்னை சிருஷ்டித்தார். நடுவில் நீ பாதை மாறி இருக்கலாம், வழி விலகி இருக்கலாம், கர்த்தரை விட்டு தூரம் போய் இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உனக்கு புது வழியை, புது அபிஷேகத்தை, புது எண்ணெயை, புது கிருபையை, புது தயவை, பரலோகத்திலிருந்து ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயிற்று, எல்லாம் புதிதாயிற்று, எல்லாம் புதிதாகிறது, புதிதாகிறது, எல்லாம் புதிதாகிறது. The new vision, the new anointing, the new grace. ஆண்டவர் உன்னை புதுப்பிக்க விரும்புகிறார். அநேகர் மேல் கர்த்தருடைய ஆவி ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அநேகர் மேல கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கிறது. நீ இழந்து போனவைகளை கர்த்தர் திருப்பி தருகிறார். நீ இழந்து போனவைகளை கர்த்தர் திருப்பி தருகிறார். இந்த இழந்து போனதை திருப்பி பெறுகிற நாள் தான் முதலாம் நாள். இந்த முதலாம் நாளிலே கர்த்தர் உன்னை இழந்து போனதை திருப்பி தருவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஓ ஹalleluya, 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 ஹalleluya. மகிமை, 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 மகிமை ஒவ்வொருத்தர் மேலும். இந்த முதலாம் நாளிலே கர்த்தர் உன்னை புதுப்பிக்க விரும்புகிறார். ரிஸ்டோர். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை ரீஸ்டோர், மீண்டும் கட்டப்படுதல். இடிந்த உன் அலங்கத்தை மீண்டும் கர்த்தர் கட்டுகிறார். இடிந்த உன் அலங்கத்தை மீண்டும் கர்த்தர் கட்டுகிறார். உலக அலங்கம் கட்டப்படுகிறது. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை எழுப்பித்து கட்டின ஆண்டவர் உன் விழுந்து போன ஆவிக்குரிய வாழ்க்கையை எழுப்பித்து கட்டுகிறார். நீ இழந்த எல்லா அபிஷேகமும் திரும்பி வருகிறது. The God's presence. Praise you Jesus. Praise you Jesus. நீ ஆண்டவர்ட்ட கேள், ஆண்டவர் உனக்கு தருவார். நீ கேள், அப்பொழுது நான் உனக்கு ஜாதிகளை சுதந்திரமாய் தருவேன். இழந்து போனவைகளை மீண்டும் தருவேன், புதுப்பித்து தருவேன். அவர் இரக்கத்தின் தேவன், அவர் மனம் இறங்குகிற தேவன். மீண்டும் இளைய குமாரன் வந்தபோது ஓடி வந்து தன் வஸ்திரத்தினால் மூடி அணைத்து முத்தமிட்டு மீண்டும் அதே மோதிரத்தை போட்டு மீண்டும் புது வஸ்திரத்தை கொடுத்து அவனுக்காக இன்னும் ஒரு விசை பலி செலுத்தி அவனை மீண்டும் கர்த்தர் ஆசீர்வதிச்சார். அதே தகப்பன் தான் உனக்கும் எனக்கும் உண்டு.
இதுவரைக்கும் நீ பன்னி தவிட தின்னிருக்கலாம், ஆனால் இனி கர்த்தர் உன்னை பரலோகத்தின் ஆகாரத்தினால் திருப்தியாக்க கர்த்தர் போஷிக்க விரும்புகிறார். இதுவரைக்கும் நீ சாப்பிட்டது என்ன வேணாக இருக்கட்டும், பரலோகத்தின் ஆகாரத்தினால் கர்த்தர் நிரப்புகிறார். வானத்தின் மன்னாவினால் கர்த்தர் நிரப்புவார். இழந்து போன வெளிப்பாடுகள், இழந்து போன வரம், உன்னை விட்டு எடுக்கப்பட்ட வரம் மீண்டும் வரும். கர்த்தர் உன்னை நிரப்ப வல்லமை உள்ளவர். கர்த்தருடைய மகிமை மகிமை அநேகருக்கு கர்த்தர் புதுப்பித்துக் கொண்டிருக்கிறார். அலங்கம் மீண்டும் கட்டப்படுகிறது. Restore. God restore the everything what you lost. நீ இழந்து போனவைகளை மீண்டும் கர்த்தர் தருகிறார். நன்றி ஆவியானவரே. Thank you Jesus. Thank you Jesus. Thank you Jesus. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆவியானவர் எங்கள் மத்தியிலே கடந்து வந்து நாங்கள் இழந்து போனதை மீண்டும் தந்து எங்களை மீண்டும் கட்டி எழுப்பின தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உள்ளே வந்த ஒருத்தர் கூட வெறுமனே திரும்புகிறதில்லை. உள்ளே வந்த ஒருத்தர் வெறுமனே திரும்புகிறதில்லை. அத்தனை பேரையும் கர்த்தர் எழுப்பித்தான் அனுப்புகிறார்.
Yes. Amen.
Praise you God.
Amen.
Thank you Jesus.
Jesus. Hallelujah. எல்லாருடைய கரங்களையும் தட்டி பாடி ஆமென். அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவய காலம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. தேவய காலம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மராஜனே வந்திடும். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மராஜனே வந்திடும். வானமும் பூமியும் மாறினாலும் வல்லவர் வாக்குத்தான் மாறிடாதே. வானமும் பூமியும் மாறிடினும் வல்லவர் வாக்குத்தம் மாறிடாதே. தேவதூதர் பாடல் தொனிக்க தேவன் அவரையே தரிசிப்போம். தேவதூதர் பாடல் தொனிக்க தேவாதி பாடும் கால சத்தம் வானில் என் இயேசு மகாராஜனே வந்து எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்து. கண்ணிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணீர் கவலை அங்கு இல்லை, கர்த்தர் தாமே எனக்கு வெளிச்சம் ஆவார். இந்த சத்தத்தை கேட்கிற ஒருத்தர் கூட நம்ம நரகத்திற்கு போக மாட்டோம், நரகத்திற்கு போக கூடாது. ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதருடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். நாம் அவரை சந்திப்போம். நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணி கவலை அங்கு இல்லை, கர்த்தர் தாமே வெளிச்சமா. கண்ணி கவலை அங்கு இல்லை, கர்த்தர் தாமே. கைகளை மேல் கால சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்து. எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்து. கர்த்தரின் வேளையை நாம் அறியோம், கர்த்தரின் சித்தமே செய்திடுவோம். கர்த்தரின் வேளையை நாம் அறிவோம், கர்த்தரின் சித்தமே செய்திடுவோம். பலங்கள் யாவையும் அவரே அளிப்பார், பரமரோடென்று வாழ்ந்திடுவோம். பலங்கள் யாவையும் அவரே அளிப்பார், பரமரோடென்று வாழ் பாடுவோம். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்து. எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜனே. அந்த நாள், அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவ காலம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்தி.
தேவ எக்காளம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. எக்கால சத்தம் வானில் தோன்றிடவே என் இயேசு மகாராஜனே வந்து. எக்கால சத்தம் வானில் தோனித்திடவே என் இயேசு மகாராஜனே. கரங்களை தட்டி.